எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம் ஜெயன். இன்னைக்கு இந்தியா அமெரிக்கா பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு, அரிசி ஏற்றுமதியாளர்களுக்கு சில முக்கியமான நியூஸ் இதில் இருக்குது. இந்தியா அமெ அமெரிக்காவுடைய அந்த வர்த்தக ஒப்பந்தம் அப்படின்றது கிட்டத்தட்ட இந்த டிசம்பர் முடிவுக்குள்ளேயோ ஜனவரிக்குள்ளேயோ வரும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதற்கான காரணங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ ஸ்டோரியில் ஒரு புது ட்விஸ்ட் இருக்குது. நேற்று ஊடகத்துக்கிட்ட பேசும்போது ட்ரம்ப் திடீர்னு சொல்கிறாரு, இந்தியா தன்னுடைய அரிசியை கொண்டு வந்து அமெரிக்காவில் கொட்டுறாங்க, இதனால நம்ம ஊர் விவசாயிகள் பெருமளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதில் சில உண்மைகள் இருக்குது. அதே மாதிரி கனடாவையும் டார்கெட் பண்ணியிருக்காரு. கனடாத்திலிருந்து வரக்கூடிய ஃபெர்டிலைசர் உரம் மற்றும் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அரிசி, இது ரெண்டு மேலேயும் ஒன்றும் நாங்கள் வந்து இறக்குமதி வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் நம்ம கொஞ்சம் டேட்டா எடுத்து பார்ப்போம். அமெரிக்காவுடைய அரிசி மற்றும் உர உற்பத்தியாளர்கள், உர உற்பத்தியாளர்கள் அப்படின்றது கார்ப்பரேட் நிறுவனங்கள், அரிசி உற்பத்தியாளர்கள்ன்றது அமெரிக்காவுடைய விவசாயிகள். இது ரெண்டுமே ட்ரம்ப்போடைய ரிப்பப்ளிக் பார்ட்டியோட மெயின் கோர் ஓட் பேங்க், அதை மறந்துடக்கூடாது. இவங்க மூணாவது வருடமாக இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மூன்று வருடமாக தொடர்ந்து அவங்க வந்து இழப்புகளை சந்திச்சு வந்திருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி நாலு டாலர் பர் ஏக்கர், முந்நூற்றம்பது டாலர் கூட நீங்கள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கிட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் அளவுக்கான ஒரு பொருளாதார இழப்பு அப்படின்றது இருக்குது. இப்போ பார்த்தீங்க, இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாஷ் மட்டும், அதாவது என்பிகேன்னு நம்ம சொல்லுவோம், பொட்டாஷ் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா முப்பது டாலர் பர் ஏக்கர் போயிருக்குது. ஸோ இந்த அளவுக்கான பொட்டாஷை போட்டு அவங்களால உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ உர விலை உயருது. உர விலை உயர்றதுனால அங்கே இருக்கக்கூடிய அரிசி விலை, உற்பத்தி விலை உயருது. இந்தியாவுடைய உற்பத்தி விலை அப்படின்றது கம்மி. ஏன்னா உரம் இங்கே மானியத்தில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், தண்ணீரும் கிட்டத்தட்ட மானியத்தில் தான் இருக்குது, விவசாயிகளுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, தேவைப்பட்ட அந்த உடல் உழைப்பு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த வகையில் ட்ரம்ப் சொல்கிறதுல சில முக்கியமானது இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த டைமில் ஏன் இது வந்து இது இந்தியாவுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைன்னு நம்ம புரிஞ்சுக்க வேணாம். இந்தியா மேஜர் ரைஸ் எக்ஸ்போர்ட்டராக இல்லை, ஆனாலும் கணிசமான அளவுக்கு நம்ம ரைஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ட்ரம்ப்போடைய இப்போ இருக்கக்கூடிய ப்ரெஷர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸில் ட்ரம்ப் தோத்தாங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷம் ட்ரம்ப் வந்து எல்லா இடத்துலையுமே முடிவுகளை தனி தன்னிச்சையாக எடுக்க முடியாது, இப்போ இருக்கக்கூடிய பவர் கிடைக்காது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட் டேர்முக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் டைம் தான் இருக்குது. இதில் இவங்களுடைய மிகப்பெரிய ஓட் பேங்கான விவசாயிகள் மற்றும் இந்த உரம் சம்மந்தப்பட்ட அக்ரிக நிறுவனங்கள் மற்றும் அவங்களுடைய மக்கள், மக்களுக்கு இருக்கக்கூடியது ஹை இன்ஃப்ளேஷன், விலையேற்றம் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்குது. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள், முட்டை போன்ற பொருட்களுமே இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. நம்ம யூஎஸ் நண்பர்கள் மறக்காமல் இதை பற்றி ஒரு கமெண்ட் போடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு அந்த இழப்பு ஏற்படுறதுனால அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்ற அந்த கான்செப்ட் வந்து அமெரிக்காவில் கிடையாது நமக்கு இருக்க மாதிரி. இப்போ அந்த கான்செப்டில் அவங்களுடைய கோர் ஓட்டர் பேஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது. அப்போ ஏதாவது ஒரு ட்ரமாட்டிக்ஸை வந்து பண்ணி ஆகணும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லூசியானா மற்றும் அர்கான்சஸ் மாகாணத்தில் மாகாணத்தில் இருக்கக்கூடிய அரிசி மற்றும் அதாவது அரிசி விவசாயிகள், நெல் விவசாயிகள் வந்து பெருமளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அந்த ஃபாரின் ரைஸ் இம்போர்ட் அப்படின்றது இருக்குது. இந்தியா பிரச்சனை இப்போ பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்னன்னா, நம்ம நாட்டுக்கு தேவையை விட, நம்மளை ஏற்றுமதி மார்க்கெட்டுக்கு தேவையை விட அதிகமான அரிசியை நம்ம வந்து கல்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு ஒரு முறையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இவ்வளோ அரிசி தேவையே கிடையாது இந்தியாவுக்கு முதல்ல. அப்போது அரசாங்கம் ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வைக்கிறாங்க, ஒரு கொள்முதல் விலை அப்படின்றது இருக்குது. அந்த கொள்முதல் விலையில் எவ்வளோ அரிசியை கொடுத்தாலும் மாநில அரசாங்கம் அதை வாங்கி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சென்ட்ரல் பூலில் வச்சு அதன் பிறகு அது ரேஷனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. தமிழ்நாட்டில் விளையக்கூடிய பாதி அரிசி நம்ம மக்களே சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா அது ரேஷனுக்குன்னு த சேர்க்கப்பட்ட ஒரு அரிசி. ஸோ இதை வந்து அரசாங்கம் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியாது. அரிசி ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு நம்ம பார்க்கறது பாஸ்மதி ரைஸை நம்ம மெயினாக சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ஒரு பெரிய லெவலில் அவங்கள வந்து பாதிச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு பன்னெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு நிதி ஒதுக்கீடை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம எப்படி விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருடம் இந்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்களோ கொடுத்துட்ருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அவர் எடுக்கிறாரு. பட் இது எல்லாமே ஓகே பட் not எனாஃப்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஓரளவுக்கு தான் வந்து அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுமே தவிர பெரிய அளவுக்கு இருக்காது. இப்போது இவர் சொல்றது இறக்குமதி வரியிலிருந்து வந்த பணத்தை நான் எடுத்து உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ட்ரிவனாக நீங்கள் வச்சீங்க அப்படின்னா ஒரு பொருளோட விலை ஏறும் இறங்கும், அந்த மார்க்கெட் ஸ்மூத்தாக ரன் பண்ணிகிட்டு இருக்கும். ஏன் அரசாங்கம் போய் பெரிய லெவலில் த தலையிடணும்னு அவசியம் இருக்காது. வெங்காயம் விலை திடீர்னு ஏறுது திடீர்னு இறங்குதுன்னா அந்த மாதிரி சூழ்நிலை மட்டும் அரசாங்கம் இன்டர்ஃபியர் பண்ணால் போதும். பட் நீங்கள் இறக்குமதி வரியை அதிகப்படுத்திட்டு எல்லா பணத்தையும் நீங்கள் வந்து அரசு கருவூலத்துக்கு கொண்டு வந்து அதன் பிறகு நீங்கள் பிரித்து கொடுக்குறீங்க அப்படின்னா அங்கே உழைப்புக்கேற்ற அப்படின்ற அந்த ஊதியம் அப்படின்ற வார்த்தை வந்து மாறுது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்எஸ்ஆர் கொலாப்ஸ் ஆனதுக்கு, அந்த கம்யூனிசம் ஃபெயில் ஆனதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசே எல்லாத்தையும் எடுத்து அரசு பிரித்து கொடுக்கறது. அப்போ கழுதையும் குதிரையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஒரு ரிட்டர்ன் தான் கிடைக்கும்ன்ற மாதிரி தான் அங்கே சூழ்நிலை இருந்துச்சு. ட்ரம்ப் இப்போ வந்து கிளியர் கட்டாக அதில் மாட்டுறாரு. இப்போது யூஎஸ் ரைஸ் க்ரோயர்ஸ் அவங்களோட மெயின் கன்சர்ன் எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்து. இதில் அவங்களுடைய அரிசி விலை குறையுது, எங்களால் அந்த விலைக்கு வந்து கொடுக்க முடியல. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட தாய்லாந்தை விட அமெரிக்காவில் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சப்சிடிஸ் இருக்குது. அதையும் மீறி அவங்களால வந்து மாடர்ன் மிஷினரிஸ் இருக்குது, அதையும் மீறி அவங்களால வந்து இந்த விலையை வந்து கம்பீட் பண்ண முடியல. இப்போ இந்தியாவோடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளோ? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட மார்க்கெட் ஷேர் ரஃப்லி முப்பது, தாய்லாந்து ஒரு சிறு நாடு, ஆனால் தாய்லாண்டோட ஷேர் பார்த்தீங்கன்னா நாற்பது, பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ரஃப்லி ஒரு பத்து பன்னெண்டு, மிச்சம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் இருக்கும். ஸோ இந்தியா வந்து ரெண்டரை லட்சம் மெட்ரிக் டன் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அமெரிக்காவுக்கு ஒரு வருஷத்தில். இதில் ரொம்ப குறிப்பாக நம்மளுடைய சோனா மசூரின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி மற்றும் பாஸ்மதி அரிசி, இதுதான் மெயினாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல கெனடியோடைய ரைஸ் மில், அவங்களுடைய கெனடி ஒரு மிக முக்கியமான ஆள், அதோட ரைஸ் மில்லோட சிஇஓ வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்குது, ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக என்னமோ இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய இறக்குமதி வரிகள் அமெரிக்க விவசாயிகளை காப்பாற்றுற அளவுக்கான இதில் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனடா தொண்ணூறு பர்சன்ட் அமெரிக்காவுடைய பொட்டாசியம் மற்றும் எண்பது சதவீத உரம் அப்படின்றது கனடாலேருந்து வந்துகிட்டு இருக்கு. தொண்ணூறு சதவீத உரம் நீ வந்து அண்டை நாடான கனடாவை மட்டுமே நம்பி நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாம் வந்து கொடுத்துரும். உர தயாரிப்பு அப்படின்றது ஒரு பொல்யூஷன் இன்டென்சிவான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ அமெரிக்காவில் எந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு டர்ட்டி இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, மைனிங் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க ஓவராக கனடாவோட டிபெண்ட் பண்ணதுக்கான இது வந்து இப்போ வந்து அனுபவிக்கிறோம். இப்போ கனடா மேலே இருபத்தைந்து சதவீதம் வரி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டன் பொட்டாஷுக்கு நூறு டாலர் அதிகமான இறக்குமதி வரி இருக்கு. இந்த பணம் அமெரிக்கா அரசாங்கத்துக்கிட்ட வந்தாலும் இந்த இடத்துல அந்த இறக்குமதி வ வரியை கனடா எடுத்துக்க போகிறது கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தான் பாஸ் ஆன் பண்ணுவாங்க. அதுதான் இங்கே எக்ஸாக்டாக நடந்திருக்குது. ஸோ இந்த ஃபார்மர்ஸோட ப்ராஃபிட்டபிலிட்டியும் காலி, அவங்க வரக்கூடிய லாபமும் காலி, அவங்களுக்கு விலையுமே வந்து அவங்களால கம்பீட் பண்ண முடியல. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சரஸ் காக்டைல் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் ஏற்கனவே இந்த அறிவு இந்த இறக்குமதி வரியை கனடா மீது விதிக்கும் போது அதுல இருந்து ஃபெர்டிலைசரை பிரித்து வச்சிருந்தாரு. இப்போ அந்த ஃபெர்டிலைசர் மீது மீண்டும் வரி விதிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சஸ்காவன் சொல்லிட்டு ஒரு ஒரு கனடியன் பொட்டாஷ் இருக்குது. அதுதான் வந்து டோட்டலாக அமெரிக்காவை டாமினேட் பண்ணக்கூடியது. அமெரிக்க நிறுவனமான நியூட்ரின் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டனில் இப்போ புதுசாக ஒரு சில கெப்பாசிட்டிலாம் பில்ட் பண்ணுறாங்க. ஆனால் கனடாவுடைய தொண்ணூறு பர்சன்ட் உரத்தை இவங்க அமெரிக்காலேயே தயாரிக்கணும் அப்படின்னா அது இன்னில ஆரம்பித்து குறைஞ்சது ஒரு ஆறு டு பத்து வருஷம் ஆகும். அப்புறம் பொல்யூஷன் உங்கள் நாட்டில் வரும், எல்லாமே நடக்கும். அப்போ இந்த இடத்துல இவங்களுடைய மிக முக்கியமான ஓட் பேங்க், அதாவது ட்ரம்ப்போடைய மிக முக்கியமான vote bank first Louisiana, second பார்த்தீங்கன்னா அர்கான்சஸ், தேர்ட் வந்து கலிஃபோர்னியா, நாலாவது டெக்ஸஸ். இந்த நான்குமே இப்போ இந்த மிட் டேர்ம் எலெக்ஷன் வரதுனால ட்ரம்ப் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய இந்த இதனால வந்து ரீஜனல் இம்பேக்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தி நாலு டாலர் பர் ஏக்கர் இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ரொஜெக்டட் லாஸ் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல இறக்குமதி வரியை இந்தியா மீது போட்டாங்கன்னா நீங்கள் ஒன்று விவசாயிகளை காப்பாற்ற முடியும், இல்லை மக்கள் வாங்கக்கூடிய அந்த விலையேற்றத்தை கா ரெண்டு ரெண்டுமே வந்து ஒரு அரசாங்கம் பண்ண முடியாது. நீங்கள் இறக்குமதி வரி அதிகம் பண்ணீங்கன்னா அரிசியோட விலை ஏறும். அரிசியோட விலை ஏறுச்சுன்னா அது அமெரிக்காவுடைய பொதுமக்கள் தான் கடைசியில் கொடுத்தாகணும். அமெரிக்காவில் ஆஸ்திரேலியாவும் சரி அதிகமாக அரிசி சாப்பிடக்கூடிய மார்க்கெட், அது நேரடியாகவோ இல்லை வேற ஒரு ப்ராடக்டாவோ மாற்றி அவங்க பாடுவாங்க. So end of the day middle class மற்றும் லோயர் மிடில் கிளாஸ் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதோடைய பாதிப்பு இன்னும் அதிகமாக போகுது. இவங்களுடைய கோர் ஓட்டர் பேங்காக இருக்க ஓட் பேங்காக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த இடத்துல ஒரு தேட்ரிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ இதில் இது அமெரிக்காவுடைய என்வாயா நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசணும். அமெரிக்காவோட என்வாய் இப்போ இந்தியா ஏழு டு பன்னெண்டாம் தேதி அவங்க இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ரிக் சிஸ்டர் பத்துலேருந்து பன்னெண்டு அவங்க வரும்போது அவங்களுடைய அஜெண்டாவில் இது இருக்கான்னு தெரியல. ஏன்னா ட்ரம்ப் உட்காந்து பேசுறது யாருக்குமே தெரியாது அவங்க நாட்டில் என்ன பேசுவாருன்னு சொல்லிட்டு. பட் ஒரு கனடாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு த்ரெட் இருக்குது இப்போ. ஏன்னா க உரம் அப்படின்றது கனடாவுடைய ஒரு மிக முக்கியமான எக்ஸ்போர்ட்டு. ஸோ இந்தியாவுடைய ரைஸ் டாரிஃப் அப்படின்றது இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது பர்சன்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். இது குறிப்பாக பாஸ்மதி மற்றும் சோனா மசூரின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி இதில் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ இதில் ஏற்றுமதியில் இருக்கவங்க, இதோட உற்பத்தியில் இருக்கவங்க நிச்சயமாக இந்த இடத்த வந்து பார்க்கணும். ஸோ இந்தியாவுடைய ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் அப்படின்றது இந்தியா மேலே இருக்கக்கூடிய பாதிப்பு அப்படின்னா எல்லா இண்டஸ்ட்ரியும் சேர்த்து பார்த்தா ரஃபாக ஒரு முப்பத்தஞ்சு மில்லியன் பில்லியன் டாலர் அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவுக்கு இந்த அரிசிக்குமே வேறு சில மார்க்கெட் வந்து கிளியர் கட்டாக கொடுக்க வேண்டியது இருக்குது, பார்க்க வேண்டியது நிச்சயமாக இருக்குது. இப்போது இது எல்லா அரிசிக்கும் கொடுக்குறாங்களா இல்லை வெறும் பாஸ்மதிக்கு மட்டும் கொடுக்குறாங்களா அப்படின்றது கேள்விக்குறி. வெறும் பாஸ்மதிக்கு மட்டும் கொடுத்தாங்கன்னா பஞ்சாப், ஹரியானா இதனால் பாதிக்கப்படும். இல்லை பச்சரிசிக்கும் சேர்த்து கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுடைய அண்டை மாநிலங்கள், நம்மளோட மாநிலங்கள் எல்லாமே இதுக்கான பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வியட்நாம் மற்றும் தாய்லாந்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பாதிப்பை கொடுத்துரும். ஸோ டிசம்பர் பத்து ஓரளவுக்கு ரஃபாக நமக்கு தெரியும் இந்தியாவுடைய ட்ரேட் டாக்ஸ் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. பட் இன்னொரு விஷயமும் இருக்குது, அமெரிக்காக்குள்ள இந்த அரிசியோட விலையேற்றம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அமெரிக்காவுக்கு போகாத அரிசி வெளி மார்க்கெட்டுக்கு வரும்போது சர்வதேச லெவலில் அரிசியோட விலை வந்து குறையும். இந்த அரிசியோட விலை குறைஞ்சது அப்படின்னா அதோடைய இம்பேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல் எஃபெக்ட் நம்ம சொல்லுவோம். அந்த எஃபெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வரும். இந்தியாவுக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு இந்த விவசாய சட்டங்களை மக்கள்கிட்ட அது என்னன்னு புரிய வச்சு அதை மீண்டும் கொண்டு வரதுக்கான தருணம் வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோட தேவைக்கு அதிகமாக, ரொம்ப ரொம்ப அதிகமாக இவ்வளோ அரிசியை வந்து உற்பத்தி செய்யணுமா? ஏன்னா அரிசி வந்து வா ரொம்ப ஒரு வாட்டர் இன்டென்சிவான இது. ஏன்னா நம்ம தண்ணீர் எடுத்து விற்று விற்றுக்கிட்டு இருக்கோம். எண்டாவது டே பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் அவர்களே சொல்லுவார் எவ்வளோ தண்ணி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இடத்துல வேற சில டைவர்சிஃபிகேஷன்ஸ்க்கு நம்ம போகணுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இந்தியாவுடைய விவசாய உற்பத்தி அதோட வளர்ச்சி அப்படின்றது புள்ளி எட்டுலேருந்து ஒரு சதவீதம் தான் இருக்குது. இன்றைக்கும் விவசாயம் ப்ராஃபிட்டபுளாக கிடையாது. என்னோட தொழிலை நான் சம்பாரித்து என்னுடைய தோட்டத்தில் நான் போய் நான் செலவு பண்ணிட்டு இருக்கேன். அங்கேருந்து இன்னும் என்னால் வருமானம் எடுக்க முடியல. பட் என்னன்னா இதுக்கு கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சென்ட்ரலைஸ்டான சிஸ்டம் வேணும். விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் பல முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு இருக்காரு. பட் பிளாக் லெவலில், வில்லேஜ் லெவலில் அதெல்லாம் போய் சேருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய கம்யூனிகேஷன் இன்னமும் நம்ம அரசாங்கம் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்காங்க. இவங்க கொடுக்கக்கூடிய திட்டங்கள் அக்ரிகல்ச்சர் மாடர்னைசேஷன் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை டெக்னாலஜி ஃபண்டாக இருக்கட்டும், இது எல்லாமே விவசாயிகளுக்கு வந்து பாதி இடத்துல தெரியறதே கிடையாது. எனக்கே சமீபத்தில் போன ஒரு விவசாயிகள் மாநாட்டில் தான் சில நண்பர்கள்ட்ட பேசும்போது இதை பற்றி சொன்னாங்க. நம்ம டைவர்சிஃபை பண்ண வேண்டியது குறிப்பாக அரிசி அப்படின்றது நம்ம ரொம்ப அந்த மினிமம் அந்த கமாடிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல எந்த அளவுக்கு போகணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பாம் ஆயிலை நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு தேவைக்கு அதிகமான அரிசியை நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பேலன்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது காலத்தின் கட்டாயம். அமெரிக்கா இப்போ இதை முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமாக நம்ம ப்ரெஷரில் வரும்போது நம்ம பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் இந்தியர்களோடது. என்ன நடக்குன்றதை இன்னும் டீட்டெயில் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.